365 நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு அறிவியல் நுண்ணுயிரிகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 45. சரியான விடையை தேர்ந்தெடுத்தலுக தான் பார்க்க போகிறோம். இதில் 23 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 23. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் 4 பிரிவு கொடுத்துருக்கோம். மற்றும் நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகளை அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். தேர்வெல்லாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் 22 கேள்விகள் போட்டிருக்கோம். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 22. நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலை கண்டினியூவாக அப்லோட் பண்ணுவோம்.
ஒவ்வொரு கொஷினும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். புத்தகவினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமானவினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாம்லேயும் அப்படி தான் கேட்பாங்க. அதனால் நல்லா படிச்சுட்டு போங்க தெளிவாக. கோடிட்ட இடங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பார்த்துட்டு போங்க. அப்போ தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.